Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா Hyderabad Chicken Dum Biriyani தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா லேயர் பிரியாணின்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இது பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மூணு வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வந்து வதங்கி வரணும். ஸோ நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். நாம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிரியாணி மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டார் அனிஸு, மூணு ஏலக்காய், ஒரு ஆறு ஏழு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பிரியாணி இலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து மல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். லைட்டாக தீஞ்சிடக்கூடாது. வறுத்த பிறகு நம்ம இதை அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நம்ம சிக்கன் வந்து மசாலாவில் கோட் பண்ணிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா அதையும் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, அடுத்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கனில் எல்லா பக்கமும் அது கோட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி நல்லா வந்து கோட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்துட்ருக்கோம்ல அந்த வெங்காயம், அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அந்த எண்ணெயே நம்ம ஆட் பண்ணிடலாம். அது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அதை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுத்து இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும். ஸோ நான் ஆல்ரெடி லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு ஒரு லெமன் அளவுக்கு நம்ம ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஸோ நீங்கள் நைட்டே ஊற வச்சு காலையில் செய்கிறதுனாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா ஒரு ஒன் ஹவர் ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம சாப்பாடு வடிச்சிடலாம். அதுக்கு வந்து தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் அனிஸு, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் அரிசியை வந்து நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அரிசியை வந்து உள்ளே ஆட் பண்ணிடுறேன்.
நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது வந்து ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் இதை வேக வச்சு எடுத்தால் போதும். மீதி வந்து நம்ம தம்மில் வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து சாப்பாடை இந்த மாதிரி உடச்சி பார்த்தோன்னா உடஞ்சிதுன்னா இது வந்து கரெக்டான ஸ்டேஜ், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடை வடிச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு கப்பில் வெத வெதப்பான பால் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம குங்குமப்பூ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்து நம்ம வெங்காயம் வதக்கணும் தெரியுமா, அந்த பேன்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ நம்ம சிக்கனை போட்டு வதக்க போகிறோம். ஒன் ஹவர் ஆயிடுச்சு நான் ஊற வச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல, ஏன்னா ஆல்ரெடி நம்ம எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம் சிக்கனில், அதுவே கரெக்டாக இருக்கும். மற்றபடி எண்ணெய்லாம் வேண்டாம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கட்டும். சிக்கன்லேருந்து அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இருந்தால் போதும். அடுத்து இதில் பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் கீரி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கான காரம் எது தரும்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான் தரும். ஏன்னா வந்து நம்ம தயிர் அதுக்கப்புறம் லெமன் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதால காரத்தை வந்து அடி அடிச்சிரும். அதுக்காக நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம கொஞ்சம் குழம்பு எடுத்து கிண்ணத்தில் வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து லேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நான் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மேலே அடுத்த லேயர் நம்ம செகண்ட் லேயர் என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா ரைஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரைஸ் ஆட் பண்ணிக்கணும் ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஸோ இப்போ வந்து செகண்ட் லேயர் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் குழம்பு எடுத்தோம்ல, அந்த குழம்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுடலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்ச ஆனியன் அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து இப்போ வந்து நெக்ஸ்ட் லேயரும் ரைஸ் தான் போட போகிறோம். So next layer rice add பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண பிறகு மறுபடியும் இதில் வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு நாம் வந்து அதை ஊற வச்சுருக்கோம்ல இந்த சாஃப்ரான் மில்க்கு, அதை இப்போ மேலே வந்து நம்ம ஊற்றிடலாம். அடுத்து நாம் வறுத்து வச்சுருக்க ஆனியன் அதையும் நம்ம வந்து மேலே தூவிடலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் அளவுக்கு ஜூஸ் வந்து நம்ம மேலே இந்த மாதிரி ஊற்றிடலாம். அப்புறமா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து நட்ஸை வறுத்து இது மேலே ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நம்ம இந்த மாதிரி விட்டுடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு தம்மில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இதை வேக வைக்க போகிறோம். ஸோ இப்போ இதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த காற்று வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக மைதா மாவோ இல்லை கோதுமை மாவோ வந்து ப ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு அதை வந்து இதை சுற்றி ஃபுல்லாக வைப்பாங்க. நம்ம வந்து வெயிட் தான் வைக்க போகிறோம்.
ஸோ என்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் இப்படி தான் வெயிட் பண்ணுவேன். ஸோ குக்கர் மூடி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு குக்கரு, அப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு மூடி வச்சு நான் மூடி வைக்க போகிறேன். இந்த மாதிரி தான் நான் வெயிட் வைக்க போகிறேன்.
இப்போ இது பார்த்திங்கன்னா எந்த மாதிரி காற்றும் வெளியில் போகாது. ஸோ இப்படி வெயிட் வச்சுட்டு நம்ம இதை வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கணும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் நம்மளோட பிரியாணி வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக யம்மியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள் சிக்கனும். ஸோ நம்மளோட ரைஸும் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட லேயர் பிரியாணியும் ஹைதராபாத் தம் பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரைத்தாவோட வச்சு சாப்பிட்டோன்னா அசத்தலான லஞ்சாக இருக்கும். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிடுங்க. பாய்.